Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை சங்கீதம் 4:4. நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை நாம் ஒவ்வொருவரும் கவனிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ சூழ்நிலைகளை நாம் கடந்து வந்திருப்போம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே சில நேரங்களிலே நாம் தோல்வியுற்ற, தோற்று போன ஒரு நிலைகளிலே, அல்லது நம்பின காரியங்கள், நம்பின மனிதர்கள் நமக்கு எதிராக செயல்படுகிற வேலைகளிலே, அல்லது குடும்பத்தில் ஏற்படுகிற பிரச்சனைகள், பிள்ளைகள் நிமித்தம், உறவுகள் நிமித்தம், வேலை அலுவல்களின் பளுக்களின் நிமித்தம் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறதான மன அழுத்தம், அதாவது இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நம்மை அறியாமல் நமக்குள்ளிருந்து எழும்புகிற ஒரு காரியம்தான் கோபம். இந்த கோபத்தை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. ஏனென்று சொன்னால், தீமை செய்கிறவர்கள் கூட கோபப்படுவார்கள். ஆனால் நன்மை செய்கிறவர்கள் ஒரு நாளும் அவருடைய வாழ்விலே கோபம் வரவே கூடாது என்று எண்ணுகிறவர்கள் உண்டு. ஆனால் உண்மையிலேயே நன்மை செய்கிறவர்கள் சில வேளைகளிலே அமைதலாக அவர்கள் கடந்து போய் விடுவார்கள். ஆனால் தீமை செய்கின்றவர்களோ, தீய நோக்கமுடையவர்களோ தங்களை நீதிமான்களைப் போல அவர்கள் வெகுண்டு எழும்புவார்கள். தன்னுடைய ஆத்திரத்தையும் கோபத்தையும் அவர்கள் வெளிப்படுத்துவார்கள். ஆனால் நம்முடைய வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். அப்படி என்றால் மனுஷனுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொருவரும் நாம் கோபப்படுவது அரிது. ஆனால் பாவம் செய்வது என்பது சற்றே யோசிக்க வேண்டும். என்ன கோபத்தினால் வரக்கூடிய பாவங்கள்? வார்த்தையின் மீறுதல்கள் அதிகமாக வரும். மற்றொன்று, நம்முடைய மாம்சம் சரீர பிரகாரமாக எழும்புகிற சில துன்மார்க்கமான செயல்கள், கொலைகள், வெறிகள், சண்டைகள், இதை போன்றதான காரியங்கள் நம்முடைய வாழ்விலிருந்து அது வெளிப்படும். அதனால் தான் வேதம் தெளிவாய் சொல்கிறது, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். இதே எபேசியர் 4:26 இதே வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது என்று சொல்லி.
ஆகவே நம்முடைய தேவன் நமக்கு நல்வார்த்தைகளை அவர் தந்திருக்கிறபடினாலே இந்த கோபத்தின் நிமித்தம் ஏற்படுகிற விளைவுகள், பின் விளைவுகள், இவைகளை நாம் யோசிக்காமல் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நன்மைகளை, அநேக காரியங்களை நாம் இழந்து போயிருக்கிறோம். இந்த நாளிலே தேவன் சொல்லுகிறார், காலையிலே உன்னுடைய வாழ்விலே எழும்புகிற கோபங்கள் அது மாலை முடிவதற்குள் அடங்க வேண்டும். அப்படி என்றால் அமைதலாக வேண்டும். அதைத்தான் சொல்லுகிறது, சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்பதாக உங்களுடைய எரிச்சல் தணிய கடவது என்று சொல்லி, நம்முடைய கோபம் தணிய கடவது என்று சொல்லி, ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்விலே வீணான காரியங்கள் நிமித்தம் ஏற்படுகிற அந்த மன அழுத்தத்தின் நிமித்தம் ஏற்படுகிற கோபங்கள் அது நம்முடைய சரீர பிரகாரமான காரியத்திற்கு ஏற்றதாக காணப்பட முடியாது. தேவன் எவ்வளவு சாந்த குணம் உள்ளவர். அவரை சித்தரிக்கிறார்கள், அவர் ஒரு மேய்ப்பனை போல தன்னுடைய மடியிலே ஒரு ஆடை அமர்த்திருக்கிறது போல சித்தரித்திருக்கிறார்கள் அல்லவா? அந்த தேவன் சில நேரங்களிலே சில கோபங்கள் பட்டார். ஆனாலும் அது ஆரம்பமாகவே அது தொடர்ந்து வரவில்லை. அது ஆரம்பமாக மாத்திரம் இருந்தது. அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய கோபங்கள்ல நியாயங்களை நான் நியாயப்படுத்துகிறேன் என்பதற்காக அல்ல, சில இடங்களிலே கோபப்படுகிறோம். ஆனால் எப்பொழுதும் சில மனிதர்கள் கோப முகத்தோடு சிலரை பார்க்கிற பொழுது நமக்கு பயங்கரமாக இருக்கும். அப்படிப்பட்ட நிலைகள் வேண்டாம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த நாளிலே தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.